நான் கஸ்தூரி மாசிலன். வணக்கம். இன்று குறை கூறுவதை தவிப்போம் என்ற தலைப்பில் உங்களோடு உரையாட வந்திருக்கின்றேன். குறை கூறுவதை தவிர்ப்போம். மனிதன் குறையுடையவன் மட்டுமல்ல, குறை காண்பவனும் கூட. தன் வாழ்க்கையில் மற்றவர்களின் குறையை காண்பவன் அரை மனிதன் என்றும், தன் குறைகளை காண்பவன் முழு மனிதன் என்றும் கூறுவர். யதார்த்த வாழ்க்கையில் நாம் குறை சொல்லுதல் இன்றைக்கு ஒரு தொற்று நோயாகவே மாறிவிட்டது. ஒரு வகையில் மிகவும் எளிதான வேலையும் கூட. குறை கூறுதல் என்பது அடுத்தவர்களை மட்டம் தட்டுவதன் மூலம் தனது உயரத்தை அதிகரிக்கச் செய்யும் ஒரு முயற்சியே ஆகும். ஆழ்மனத்தில் உறைந்து கிடக்கும் விரோத வேர்களை இந்த குறை என்னும் முட்களை விளைவிக்கின்றன. நாம் நமது இயல்புகளை மறந்து விடுகின்றோம். ஆனால் பிறரை குறை கூறுவதில் நிற்கின்றோம். அதில் இன்பமும் காண்கின்றோம். நம்மை குறித்து பிறர் ஏதாவது கூறும்போது மட்டும் ஏன் வருந்துகின்றோம்? ஏனோ ஒருவரது குறையை தேடி துருவி அவரின் முகத்திற்கு எதிரே குற்றம் சாட்டுதல், இழிந்துரைத்தல், அவரை பரிகசித்தல் ஆகியவை தீய குணங்களே ஆகும். இப்பொழுது எனக்கு ஒரு கதை ஒன்று ஞாபகம் வருகின்றது. ஒரு மாணவன் ஓவியக்கலையில மிகவும் தேர்ச்சி பெற்று விளங்கினான். அவனுக்கு ஒரு ஆசை, நாம் ஒரு அற்புதமான ஓவியத்தை வரைய வேண்டும் என்றும் அதை பொதுமக்கள் அனைவரது பார்வையிலும் படுகின்ற விதத்தில் வைக்க வேண்டும் என்றும் அதில் ஏதாவது குறைகளை சுட்டிக்காட்டும்படி பொதுமக்களுக்கு வேண்டுகோள் விடுக்க வேண்டும் என்றும் அதன் மூலம் தனது ஓவிய திறமையை வளர்த்து கொள்ள வேண்டும் என்றும் விரும்பினான். அதை தனது ஆசிரியரிடம் தெரிவித்தான். ஆசிரியரும் தனது மாணவரை ஊக்கப்படுத்தும் வகையில் அவனுக்கு அனுமதியும் வழங்கினார். அந்த மாணவன் மிகவும் உற்சாகத்துடன் ஒரு அழகான ஓவியத்தை வரைந்து பொது வெளியில் மக்கள் பார்வைக்கு வைத்து அதில் உள்ள குறைபாடுகளை அடையாளம் காட்டவும் என்று எழுதி அதில் அருகில் ஒரு எழுதுகோலையும் வைத்து விட்டான். ஒரு சில நாட்கள் கழித்து அந்த ஓவியத்தை எடுக்க வந்த அந்த மாணவன் அதிர்ச்சி அடைந்தான். காரணம், அந்த ஓவியத்தின் அனைத்து பகுதிகளும் குறையுடையதாக அடையாளம் காட்டப்பட்டுள்ளது. அம்மாணவன் மிகவும் வருத்தத்துடன் தனது ஆசிரியரிடம் வந்து முறையிட்டான், ஏன் இப்படி எல்லாமே குறையாக இருக்கின்றது என்று.
அதை கேட்ட ஆசிரியர் புன்னகையோடு அந்த மாணவனை நோக்கி, கவலைப்படாது, இன்னொரு ஓவியம் அதே போன்று வரைந்து அந்த இடத்துல வைத்துவிட்டு இதில் உள்ள குறைபாடுகளை சரி செய்யவும் என்று எழுதி ஒரு வேண்டுகோளை எழுதி வைத்து விடு என்று கூறினார். மாணவனும் அந்த ஆசிரியர் சொல்வதை போன்றே செய்துவிட்டு வந்துவிட்டான். சில நாட்கள் கழிந்து மீண்டும் அந்த ஓவியத்தை எடுக்க வந்த போது அவனுக்கு மிகவும் ஆச்சரியம் காத்திருந்தது. ஆம், அந்த ஓவியத்தில் ஒரு மாற்றமும் செய்யப்படவில்லை, அப்படியே இருந்தது. இதை கண்ட மாணவன் ஆச்சரியத்துடன் ஆசிரியரிடம் நடந்தவற்றை கூறினான். ஆசிரியர் சொன்னார், மக்களுக்கு பிறரின் குறைகளை ஆராய்ந்து வெளிப்படுத்த மட்டுமே தெரியும் என்று. இந்த கதை எமக்கு எதை உணர்த்துகின்றது? எப்பவும் தேடி தேடி குறைகளை காணாமல் நிறைகளை பாராட்டலாமே. ஏன் நாம் பிறர் குறைகளை அலசி ஆராய்ந்து அவற்றை விமர்சித்து சம்பந்தப்பட்டவர்களை அவமதிக்கின்றோம்? தவிர்க்கலாமே. சமூகத்தில் ஆண்களோ பெண்களோ யாரும் யாரையும் அவமானப்படுத்தவோ ஏளனம் செய்யவோ தேவையில்லை. காயப்படுத்தும் வகையில் ஏதாவது சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டுமா? மனதளவில் அது பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும். குறை கூறுவதை தவிர்ப்போம். நன்றி.